இந்திய இறையாண்மையோட பிரியாம்பிள். ஸோ அதனால் வந்துட்டு நம்ம நீ பெரியவன் நான் பெரியவன், நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன், அந்த ஒரு மாற்று கருத்து இங்கே எந்த இதுவுமே இங்கே இருக்கக்கூடாது. எல்லாருமே ஒரு ஒருமித்த கருத்தோட எல்லாருக்குமே சம வாய்ப்பு சம உரிமை எல்லாருக்குமே இருக்கு. அதுதான் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோடைய தலையாய உரிமை. என்னன்னா, மனிதனா பிறந்தவங்களுக்கு, அதாவது இந்திய சிட்டிசனா பிறந்தவங்க எல்லாருக்குமே. அப்புறம் உங்களுடைய கருத்துக்கள் சொல்லலாம். முதல் பாயிண்ட் வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு ஆட்டோ வச்சிருக்கணும், சீருடையில தான் ஆட்டோ ஓட்டணும், சிவில்ல வந்துட்டு ஓட்டக்கூடாது. ரெண்டாவது, அந்த வாகனத்தை ஓட்டுற உங்களுக்கு வந்துட்டு பேட்ச் லைசன்ஸ் இல்லை, பேட்ச் இருக்கணும், பேட்ச் இருக்கணும். அடுத்து வந்துட்டு யூனிஃபார்ம் போட்டிருக்கணும். இது வந்துட்டு ஆட்டோவுக்கும் உங்களுக்கும். எதுக்காக உங்களுக்கு லைசன்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னா, நீங்க வாகனத்தை எடுத்துட்டு போறீங்க, ஏதாவது ஒரு விபத்து வந்துருது, முதல் கேட்கிற கேள்வி நம்மளுக்கு ஒரு பொருளாதார ரீதியாக வந்துட்டு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன ஆகும், நம்ம ஒரு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணணும். அந்த இன்சூரன்ஸுக்கு வந்துட்டு நீ கண்டிப்பா அந்த வாகனத்துக்கு ஒரு இன்சூரன்ஸ் போட்டிருக்கணும், ரைட்டுங்களா? உங்களுக்கும் ஒரு 5 பேர் குழந்தைங்களா இருந்தா 4 பேர், 5 பேர், 7 பேர், 10 பேர் ஏற்றிட்டு போறோம். ஸோ ஒரு 3 பேர்ல ஒரு 4 பேர், ஒரு குடும்பம் இருந்துச்சுன்னா ஒரு 5 பேர். இதை தவிர்த்து அதுக்கு மேலே போனால் அது நல்லா இருக்காது. நான் கரெக்டான 3, நான் இப்போ இன்ஸ்பெக்டர் சின்னகாமணன், குருச்சந்திர வடிவேல், ஆனந்தகுமார், சதீஷ் எல்லாருமே அவங்க பேரை வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, பேட்ச் போட்டிருக்காங்க. அது மாதிரி உங்களுடைய பேரும் உங்களுடைய பேட்ச் நம்பரும் கம்பல்சரி எல்லாருமே போட்டிருக்கணும். அது ஒரு விஷயம், தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டுறது. தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டுனீங்கன்னா என்ன ஆகும், நீ இடிச்சிட்டு போயிருவீங்க. ஆப்போசிட்ல வர்றவன் வந்துட்டு அந்த இடத்துல நம்மளை வச்சு பாருங்க. இன்னைக்கு எனக்கு ஏதாவது ஒன்று விபத்து, என்னுடைய மனைவிக்கு நான் மட்டும்தான் கணவன். அது மாதிரி தான் உங்க எல்லாருக்குமே, உங்க குடும்பத்துக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து நீங்க மட்டும்தான். நீங்க வந்துட்டு ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு நபர் விபத்து ஏற்பட்டோ போய் 4 பேர் கூட கூடி நிற்கிறான், அவனை கூப்பிட்டு நீ ஏன் அங்கே போற, நீ அந்த இடத்துல ஏன் இருக்க, நீ வா வீட்டுக்கு வா, நீ வந்து ஒழுங்கா இரு அப்படின்னு சொல்லுங்க. நீங்க சொல்றதை மீறி பண்றானா, டேய் நான் போலீஸ்ல சொல்லிடுவேன்டா அப்படின்னு சொல்லி மிரட்டுங்க. மிரட்டியும் கேட்கலையா, சார் என் பையன் வந்து இந்த மாதிரி ஒரு தவறான வழியில் போறான் சார், நான் சொல்றதை கேட்க மாட்டேன்றான், இவன் இந்த இடத்துல போய் கூடி இருக்கான் சார், நீங்க கொஞ்சம் அந்த பக்கம் ரவுண்ட்ஸ் வருவாங்க வாங்க சார், நானே அவன் மேல கம்ப்ளைண்ட் பண்றேன் சார், நீங்க கூட்டு போங்க சார், கூட்டு போய் அவன் மேல ஒரு வழக்கு போடுங்க சார். இல்ல இப்ப பாருங்க, என் கண்ணு முன்னாடி இருக்கிறதே இப்ப வந்துட்டு ஒரு 100-200 பேர் இருக்கீங்க. இது இல்லாம இன்னும் எவ்வளவு பேர் வந்துட்டு இங்க வராம எங்க இருக்காங்க, ஸ்டாண்ட்ல இருக்காங்க. ஸோ அப்ப ஸ்டாண்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தோம்னா 1000க்கு மேலதான் ஆட்டோக்கள் இருக்கு.